சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி வந்து மல்லியை வந்து விட்டுறவே கூடாது, எப்படியாவது வந்து ஜெயிலில் போட்டுடணும், காலம் முழுக்க இவ வந்து ஜெயிலே இருக்கணும். அதாவது வந்து ரேணுகாவை போட்டு தள்ளிட்டு அந்த எதிரிக்கு எதிரி ரெண்டு எதிரியும் போன மாதிரி ஆச்சு. ஒருத்தி உயிரோடே இருக்க மாட்டா, ஒருத்தி உயிர் போகிற வரைக்கும் ஜெயிலே தான் இருப்பாள். ஒரே டைமில் ரெண்டு எதிரியும் காலி அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. போலீஸ் எல்லாம் வந்து என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கேட்டுட்ருக்காங்க. ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் நாங்கள் எங்கள் கண்ணால் பார்த்தோம், நாங்கள் எங்கள் கண்ணால் பார்த்தோம், இவனோட முதல் மனைவி படிக்கட்டிலேருந்து ரெண்டாவது மனைவி தள்ளி விட்டுட்டாங்க, ரெண்டாவது மனைவி தள்ளி விட்டுட்டாங்கன்னு அப்படி வார்த்தைக்கு வார்த்தை முதல் மனைவி ரெண்டாவது மனைவி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காதே வந்து வலிக்கிற அளவுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் வந்து கொஞ்சம் கூட உனக்கு அசிங்கமாக இல்லையா, முதல் மனைவி ரெண்டாவது மனைவின்னு இப்படி பேசிகிட்டு இருக்கே, என்ன நிலமையில இருக்கோம், நீ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்டார். இருந்துமே வந்து ராஜேஸ்வரி அது உன் பிரச்சனை, இருக்கிற உண்மையை தானே நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நக்கலாக வந்து வேற பேசிகிட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரி வந்து ஏன்னா இப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இதில் வந்து எப்படியாவது வந்து நமக்கு இந்த சொத்தெல்லாம் வந்துடணும், எங்கே வந்து இவங்கெல்லாம் மொத்தத்தையும் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற பயத்துலேயே வந்து எல்லாத்தையும் வந்து இப்போ கிடைச்ச சான் சான்ஸை வந்து விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி மேலே வந்து முழுசாக வந்து பழியை போட்டுட்டாங்க. போலீஸும் வந்து மல்லியா அந்த மல்லி எங்கே யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து மல்லியும் வராங்க. நான் தான் மல்லி, நீங்கள் வந்து ரொம்ப ஒன்றும் அலைய தேவையில்ல, நானே உங்களை தேடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து வந்துட்டாங்க. ஏன்னா வந்து ஓடி ஒளிஞ்சட்டா வந்து தப்பு பண்ணதுனால தான் இவ ஒளிஞ்சிட்டு திரியிறா, அதனால தான் வந்து போலீஸ்கிட்ட மாட்டல. நீங்கள் உண்மையை சொல்கிறீங்கன்னா அப்போ வந்து போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணட்டும், அதுக்கப்புறம் தெரிய போகுது மல்லி மேலே தப்பு இருக்கா இல்லையான்னு வந்து அவங்க வந்து விசாரித்தா வந்து தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயவே வந்து வாய் அடைக்கிற மாதிரி வந்து பேசிட்டாங்க ரெண்டு பேரும், நிஷாவும் ராஜேஸ்வரியும் இருந்துட்டு. இருந்தாலும் வந்து விஜய் வந்து ஃபுல்லாக வந்து மல்லிக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு. இல்லை மல்லி இது வந்து இப்படி பண்ணல, நீங்கள் ஏன் இப்படி போய் சொல்லிட்டு இருக்கீங்க, வேணும்னு வந்து பண்ணாதீங்க, எதை பழி தீர்க்கிறதுக்கு என்ன வந்து பண்ணிட்டீங்க, மல்லி வந்து ஜெயிலுக்கு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எவ்வளவோ வந்து கன்வின்ஸ் பண்ண பார்க்குறாரு. இருந்துமே வந்து ரெண்டு பேருமே வந்து கேட்குற மாதிரி தெரியல. நிஷாவும் கேட்கல, ராஜேஸ்வரியும் கேட்கல. அது உன் பிரச்சனை, எங்கள் கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடந்திருக்கு, அதை நாங்கள் எப்படி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி ஒரு பக்கம் வந்து நியாயமே பேசுகிற மாதிரி இவங்க இப்போ வந்து நியாயத்தம் பக்கம் பேச நிற்க நின்றுட்டுருக்காங்க. எதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ராஜேஸ்வரி ஆனால் வந்து ரொம்ப கில்லாடிங்க, எந்த ஒரு சான்ஸையும் மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்களா, எப்படியாவது வந்து மல்லியை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் வந்து போராடிட்டு இருக்காங்க. போலீஸும் வந்து மல்லியை வந்து அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனில் போயிட்டு எல்லாம் ஜெயிலையும் போட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் வந்து விசாரிப்பாங்களா, எப்படி விசாரிக்க போகிறாங்க, இப்போ மல்லி தான் தள்ளி விட்டா அப்படின்னு சொல்லிட்டு சாட்சி சொல்கிற ரெண்டு பேர் வந்து உண்மையை சொல்லுவாங்களா பொய் சொல்லுவாங்களா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து யோசிக்கவே மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல.
விஜய் வந்து இன்னொரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கலாம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க எங்களுக்கு சொந்த பிரச்சனை வந்து சொத்து பிரச்சனை இருக்குது, அது காரணமாக வச்சு தான் இப்போ வந்து இவங்க மல்லி மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்காங்க, பொய்யான கம்ப்ளைண்ட்டை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இப்படி இருக்கிறம்போது ஓ இதுக்காக கூட இவங்க பொய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எத்தனையோ கேஸை வந்து நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி வந்து இந்த கேஸை வந்து மாற்றிட்டா வந்து இன்னொரு பக்கம் நல்லா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மனோகர் ஒரு பக்கம் வந்து மல்லியை எப்படியாவது வெளியே எடுத்துடணும், ஜாமீனில் வெளியே எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீலெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு கேட்டுட்ருக்காங்க. ஆனால் வந்து அந்த இடத்துல வந்து போலீஸ் வந்து இல்லை பொண்ணு, அதாவது ரேணுகாவோட தங்கச்சி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால் வந்து இதில் ஜாமீன் கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா இது மல்லிக்கு வந்த சோதனை, என்னைக்கா இருந்தாலும் இந்த நல்லவங்களுக்கு தான் வந்து ஆபத்து வரும், கஷ்டம் வரும், இந்த கொடுமையெல்லாம் வந்து நடக்கணுமா அப்படின்ற மாதிரி இருக்குது. மல்லி வந்து ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பல நாள் வந்து கஷ்டப்பட்டுறாங்க மல்லி. எப்பவுமே வந்து இப்படி தான் மல்லிக்கு வந்து நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் வந்து ரகு வந்து போராடிட்டு இருக்காங்க. எதனால் அப்படின்னா, ரேணுகா மாட்டினாலுன்னா நம்மளும் மாட்டுவோம், ரேணுகா இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவை ட்ரீட்மெண்ட் பண்ணுற டாக்டரோட வீடை கண்டுபிடிச்சி அவங்க வீட்டில் போயிட்டு பொண்ணை அவங்களோட மனைவியை எல்லாரையும் வந்து கத்தியை வச்சு மிரட்டி உடனே வந்து அந்த டாக்டர் கால் பண்ணி நாங்கள் சொல்கிறத தான் சொல்லணும், இந்த ரேணுகா கேஸ் வந்து எக்காரணத்தை கொண்டு போலீஸ்கிட்ட போகக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் வந்து டாக்டர் சொல்லிகிட்ருக்காரு, இது ஆல்ரெடி வந்து போலீஸ்கிட்ட போயிட்டுருக்கோம், இதுலலாம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிகிட்ருக்காரு. அதுக்கு ரகு வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு, அப்போது இதுக்கப்புறம் வந்து ரேணுகாவோட விஷயத்தில் நீ என்ன சொல்லணுன்றதை நாங்கள் தான் சொல்லுவோம், நீ அதை தான் வந்து வெளியே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரகு என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, ஒரு வேளை இவர் ரேணுகாவே இல்லை நடிச்சிட்ருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து தெரிய வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ரேணுகாவுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துன்னா ரகுவும் கூட சேர்ந்து தான் மாட்டுவார். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏதாவது ஒரு அட்வான்டேஜ் இல்லாமல் போயிடும் அப்படின்றது ரகுவோட பயம். அது மட்டும் இல்லாமல் ரகு வந்து சொன்ன மாதிரியே வந்து ரேணுகாவை ரீச் பண்ண பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரேணுகாவுக்கு இதுக்கப்புறம் வந்து சரியாக இருக்காளா சரியில்லாமல் இருக்காளா, அதாவது சுய சுயநலமாக இருப்பாளா, புத்தி தெளிஞ்சிருமா, இல்லை இதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து நடிக்க போகிறாங்களா, இல்லை சுடராகவே வந்து வெளியே வர போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியல. ரகு வந்து பிளான் பண்ண மாதிரி வந்து டாக்டரை போய் ரீச் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து டாக்டரை வந்து என்ன பண்ண சொல்லுவார், அதாவது வந்து ரேணுகாவை காப்பாற்ற சொல்லுவாரா, இல்லை வந்து அவளையும் வந்து கொலை பண்ண சொல்லுவானா, ரகுவுமே வந்து ரேணுகாவை கொலை பண்ணிடலாம், அந்த பழியை வந்து மல்லி மேலேயோ இல்லை விஜய் மேலேயோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாரா, இல்லை வந்து இதிலேருந்து எப்படியாவது வந்து ரேணுகாவை நம்ம காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எது நடந்தாலும் சரி, ஆனால் வந்து இவ வந்து தெளிவாக இருக்கா அப்படின்ற விஷயம் வந்து வெளியே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரகு வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவார். ஏன்னா வந்து அது வந்து வெளியே தெரிஞ்சால் இவ ரேணுகாவே இல்லை அப்படின்ற விஷயம் வந்து நல்லாவே தெரிஞ்சிடும். என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நிஷா வந்து இப்போ ரொம்ப வந்து அக்கா பாசத்தில் வந்து துள்ளிகிட்ருக்கா. அக்கா எனக்கு அக்காவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உங்களை எல்லாரையும் வந்து ஜெயிலில் போட்டுருவேன், சாவடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
என்னடா திடீர்னு வந்து ரேணுகா மேலே அவ்வளோ பாசமாக பேசுகிறாங்களே நிஷா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒன்றும் புரியலை. ரேணுகா வந்த புதுசில் அடித்து கொடுமையெல்லாம் பண்ண நிஷா எங்கே இப்போ என் அக்கா என் அக்கா என் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு உயிரை விட்டுட்ருக்காங்க. அதுக்கு ஒத்து உதறத்துக்கு வேறு வேறு ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் இருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு குழி வந்து நோண்டிகிட்ருக்காங்க மல்லியை வந்து தள்ளுறதுக்கு. மல்லி அதில் மாட்டியிருக்காங்க. முழுசாக வந்து விழுந்துருவாங்களா இல்லை அதிலிருந்து வந்து எப்படியாவது வந்து விஜய் வந்து காப்பாற்றிடுவாரா அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.